அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, செய்வினை வைத்த நபரை எவ்வாறு கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பற்றியும், அதாவது ஒரு வீட்டில் செய்வினை இருந்துச்சு அப்படின்னா சில செய்வினை மாரண குடுவைகளை வச்சு அந்த செய்வினையை நீக்கிற முறைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். ஒரு சில நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த செய்வினை எடுப்பதற்காக ஒரு சில மாந்திரிகர்களை கூட்டிகிட்டு வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த செய்வினை தகடுகளை எடுப்பாங்க. சரிங்களா? எடுப்பாங்க. அது ஒரு வழிமுறை. இன்னொரு சில நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, பிரத்யேகமாகவே இந்த செய்வினையுடைய சக்தியை இழப்பதற்காக செய்வினை மாரண குடுவைகளை எந்த வீட்டில் செய்வினை இருக்கோ, இல்லை எந்த இடத்துல அந்த செய்வினை பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துல இந்த செய்வினை மாரண குடுவைகளை நம்ம அந்த இடத்துல வச்சு வணங்கும் போது நம்ம வீட்டில் பிதைக்கப்பட்டிருக்க அந்த செய்வினை என்ன செய்யும்னா தன்னுடைய சக்தியை இழந்து அது என்ன செய்யும்னா வெளிப்பட ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்படி சக்தியை இழந்து அது வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா ஒரு சில பேர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த எந்திரத்தை அப்படியே எடுத்து அது ஒரு சில பேர்கள் இன்றைக்கும் பண்ணுறக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னன்னா அதை அப்படியே கொண்டு போய் எடுத்து எரிச்சிருவாங்க. சரிங்களா? இப்படி எரிக்கிறதுனால ஒரு பயனுமே கிடையாது. சரிங்களா? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒன்று செய்வினையை மாந்திரிகர்கள் கூட்டி என்ன செய்வாங்கன்னா செய்வினை இருக்கிற இடத்த பார்த்து செய்வினையை எடுத்துருவாங்க. சரிங்களா? செய்வினை தகடுகளை எடுத்து அதுக்கு தேவையான வழிமுறைகளை பூஜைகளை பண்ணி அதை என்ன செஞ்சிருவாங்கன்னா வெளியே எடுத்துருவாங்க. இல்லை ஒரு சில பேர்கள் வந்து ரொம்ப காலமாலாம் செய்வினை இருந்துருந்துச்சுன்னா அது என்ன செய்யும்னா மண்ணுக்குள்ளே ரொம்ப அடிப்பகுதியில் போயிருக்கிறதுனால அதை என்ன செய்ய முடியாதுன்னா எடுக்க முடியாது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய செய்வினைகள் எல்லாம் இந்த மாதிரி செய்வினை மாரண குடுவைகளை அந்த வீட்டில் கொண்டு போய் வச்சு வணங்கினோம்னா இந்த மாரண குடுவையில் இருக்கக்கூடிய அந்த சக்திகள் என்ன செய்யும்னா பூமியில் இருக்கக்கூடிய செய்வினையை உடைய சக்தியை இழக்க வச்சு அந்த செய்வினையுடைய தகடை ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும்னா தானாக வெளி கொண்டு வந்துடும். ஏதாவது ஒரு வழியில் வெளியே வந்துடும். சரிங்களா? அது எப்படி வெளியே வரும்னு தெரியாது. ஏதாவது ஒரு வழியில் அந்த செய்வனை தகடோ இல்லை செய்வனை பொருட்களோ வெளிவர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பொருட்கள் வெளியே வந்துருச்சு அப்படின்னா இந்த விஷயங்களை நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சில வழிமுறைகளை நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த செய்வினை யார் வச்சாங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு எவ்வாறு பாதிப்பு நடந்துச்சோ அதே பாதிப்பு அவங்களுக்கும் போகும். சரிங்களா? உங்களுக்கு இந்த செய்வினை தகடு உங்கள் வீட்டில் இருந்ததுனால என்னென்ன பாதிப்பெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிங்களோ அதே பாதிப்பைய செய்வனை யார் வச்சாங்களோ அவங்களும் அந்த பாதிப்பை அனுபவிப்பாங்க. சரிங்களா? அவங்களும் இந்த பாதிப்பை அனுபவிப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா செய்வனை யார் வச்சாங்கிறத விட உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் என்ன செஞ்சிரும்னா கனவுல கொண்டாந்து காட்டிரும். சரிங்களா? அதுக்காகவே மாந்திரிக ஓலைச்சுவடியில் குருமார்கள் ஒரு சில வழிமுறைகளையுமே சொல்லியிருக்காங்க. அது என்ன வழிமுறை அப்படின்னா, இப்போ செய்வன மாரண குடுவையை கொண்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு வணங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? வணங்கி வரும்போது செய்வனையுடைய தகடு என்ன செய்யும்னா ஆட்டோமேட்டிக்காகவே அதோடைய சக்தியை இழந்து வெளிப்பட்டுருச்சு. வெளிப்பட்ட பிறகு அந்த செய்வனையுடைய பொருட்களை இல்லை எந்திரத்தை கொண்டு போய் அப்படியே எரிச்சிடாம என்ன செஞ்சிருங்கன்னா, அந்த வெள்ளை எருக்கு இலை தெரியுங்களா, அந்த வெள்ளை எருக்கு இலையில அந்த செய்வனை பொருட்களை பூராமே வச்சிருங்க. புரியுதுங்களா? அந்த வெள்ளருக்கு இலையில அந்த செய்வனை, இப்போ செய்வனை வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா என்ன பொருள் வெளிப்பட்டுச்சோ அந்த பொருளை அப்படியே அந்த வெள்ளை இருக்கன் இலையில வச்சு, சரிங்களா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவருடைய எல்லா தலைமுடி, காலடி மண், தலைமுடி, வேர்வப்பட்ட துணி, இந்த பொருட்களையெல்லாம் அந்த இலையில வச்சு யார் யார் எத்தனை பேர் அந்த குடும்பத்தில் இருக்கீங்களோ அத்தனை பேருடைய பொருள், காலடி மண், இந்த பொருட்களை எல்லாம் அந்த இலையில வச்சு, சரிங்களா, குடும்பத்தில் இருக்கிறோடைய எல்லாருடைய தலையையும் 3 தடவை சுற்றி, சரி நல்லா கவனமாக கேட்டுங்க, குடும்பத்தில் உள்ள ஒரு தலைகள் எல்லாத்தையுமே 3 தடவை சுற்றி அந்த பொருளை கொண்டு போய் மயானத்திலேயோ இல்லை முச்சந்திலேயோ கொண்டு போய் வச்சு எரிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன செஞ்சிரும்னா அந்த செய்வனையானது நீங்கிரும். சரிங்களா? செய்வனையானதும் நீங்கிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செய்வனை யார் நம்மளுக்கு வச்சாங்களோ அவங்களுக்கு அப்படியே திரும்பி போயிடும். இதுக்காக நம்ம போய் மாந்திரிகர்களை பார்த்து செய்வனையை திருப்பி விடுற பூஜைகள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த முறைகள்லேயே நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா செய்வனை யார் நம்மளுக்கு வச்சாங்களோ அவங்களுக்கு திரும்பி போயிடும். சரிங்களா? அவங்களுக்கு திரும்பி போயிடும். இந்த ஒரு சில வழிமுறைகளை ஒரு சில பேர்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக அந்த செய்வினை இருக்கிறதையும் நம்ம வெளியேற்றிடலாம், செய்வினை யார் வச்சாங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சலாம். அதுக்கப்புறம் போய் இந்த செய்வினை தகடுகளெல்லாம் வச்சு எரித்த பிறகு உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் ஒரு பாலபிஷேகம் செய்து சக்கரை பொங்கல் வச்சு உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த செய்வனை பிரச்சனை அன்றையோடு உங்களை விட்டு நீங்கிரும். அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் கனவுல வந்து என்ன செய்யும்னா யார் செய்வனை வச்சாங்களோ அந்த நபரை கொண்டாந்து காட்டி கொடுக்கும். சரிங்க, ஏதாவது ஒரு வழியில நம்மளுக்கு செய்வனை வச்சவங்களோட உருவத்தை கொண்டாந்து காட்டி கொடுக்கும்.
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த செய்வனையுடைய தகடுகளை நம்ம என்ன செய்யணும்னா முறைப்படி இதுகளை எடுத்து நம்ம கையாளணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம பயன்படுத்தும் போது ஈஸியாக நம்ம என்ன செஞ்சிட முடியும், செய்வனை பாதிப்பில் இருந்து வெளி வந்துட முடியும். சரிங்களா? இன்றைய காலகட்டங்களில் ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த செய்வனை எடுக்கிறது விஷயத்தை விட ரொம்ப பவர்ஃபுல்லானது செய்வினை மாரண குடுவைகளை வச்சு வீட்டில் எந்த வீட்டில் செய்வனை இருக்கோ அந்த வீட்டில் செய்வனை மாரண குடுவைகளை பயன்படுத்தி தான் என்ன செய்வாங்கன்னா ஈஸியாக அந்த செய்வனை என்ன செஞ்சுவாங்கன்னா வெளியேற்றிடுவாங்க. சரிங்களா? இது போல் வீடியோ பார்க்கக்கூடிய யாருடைய வீட்டில் செய்வினை பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே இந்த செய்வனை மாரண குடுவைகளை வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக என்ன செய்யும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செய்வனை பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.